Jaffna மக்களுக்கு வணக்கம்.
Jaffna Bala.
மீன் மட்டும் வந்தவங்க மட்டும் முன்னுக்கு வாங்க, வராதவங்க யாரும் யாரும் இடைஞ்சல் பண்ணாதீங்க. ஆளுங்க
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் பிரபல்யமான பிரியாணி காலித் நிறுவனம் தன்னுடைய கிளையை யாழ்ப்பாணத்தில் திறக்க இருக்கு. இந்த ப்ரமோஷனுக்காண்டி இந்தியாவின் பிரபல ஃபுட் ரிவ்யூவர் இர்ஃபான் அவர்கள் வர இருக்கிறார். இது சம்பந்தமான காட்சியைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க.
இப்பொழுது எங்களுடைய இலங்கை பிரபலம், இந்தியாவினுடைய பிரபலம் வருகை தந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து அவருக்கு எந்த இடையூறும் வழங்காமல் எங்களுடைய அருகிலே தன்னுடைய சிறு உரையினையும் மாற்ற இருக்கிறார் என்பதையும் இத்தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இப்பொழுது உங்களுடைய ரசிகர்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே உங்களோடு கலந்துரையாடுகிறோம். அதற்கு முன்னாடி இப்பொழுது பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து உங்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே தெரிவிக்க இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ரசிகர்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே உங்களோடு கலந்துரையாடுகிறோம்.
மக்களே வணக்கம். ஜாஃப்னா மக்களுக்கு வணக்கம். Thanks thanks for coming up and yeah, பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. Thank you, thanks for turning up. And இன்னைக்கு நிறைய கேமராஸ் தான் இருக்கு. ஆளுங்க But that's cool. Uh, uh, first time in Jaffna, Jaffna ரொம்ப அழகா இருக்கு, பியூட்டிஃபுல் பிளேஸ். அண்ட் இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்ண பண்ண போற நினைச்சா ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். Thanks for coming up and yeah, வாங்க போய் காலேஜ் பிரியாணி பார்க்கலாம். யா, யார் யாரெல்லாம் வந்து please come வாங்க போய் நம்ம மேலே சாப்பிடலாம். டின்னர் பண்ணிட்டு போறீங்க, அப்படியே மேலே போய் சாப்பிடலாம். Let's let's eat together.
யார் யாருக்கெல்லாம் இர்ஃபானுக்கு மெயில் போட்டு இர்ஃபான் இந்த உங்களுக்கு ரிப்ளை வந்துச்சோ அவங்க மட்டும் உங்க மெயில கொண்டு எங்க ஜெனரல் மேனேஜர்கிட்ட காமிச்சு நீங்க இர்ஃபான் ட்ரீட்டுக்கு ரெடி ஆயிடலாம். யார் யாருக்கு உங்களுக்கு எல்லாம் வந்திருக்கோ அதை மட்டும் நீங்க எடுத்து காட்டினா போதும். மெயில் மட்டும் வந்தவங்க மட்டும் முன்னுக்கு வாங்க, வராதவங்க யாரும் யாரும் இடைஞ்சல் பண்ணாதீங்க. இந்த ஃபங்க்ஷனை ஸ்மூத்தா கொண்டு போறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, தயவு செஞ்சு கேட்கிறேன். எங்களை நம்பி வந்திருக்காரு, அவர் நாங்கள் திரும்ப நாங்கள் இருக்கணும். ஜெஃப்னாக்கு வந்ததை வெறுக்க வைக்கிற அளவுக்கு நடத்துறாங்க, தயவு செஞ்சு கேட்கிறேன். நன்றி.
வியோட பாருங்க அப்படின்னு சொல்லி.
சொல்றதை மட்டும் கேளுங்க. கீழே போயிருங்க.
வியோட பாருங்க அப்படின்னு சொல்லி.
எப்படி விட்டாரு? ஏய், முஜில் உள்ள வாங்க, முஜில், முஜில் உள்ள வாங்க. தயவு செஞ்சு வெளியே போங்க.
எப்படி மேல வருவாங்க இவங்கெல்லாம்?
ஏய் அண்ணா.
பாத்தீங்கன்னா பிரியாணி போய் பாருங்க. பங்களாதேஷ் மச்ச ஸ்ரீலங்கா
பங்களாதேஷ் ஸ்ரீலங்காவுக்கும் ஆறாம் மாசம் ஜூன் மாசம் ஜூன் மாசம் பங்களாதேஷ் ஸ்ரீலங்கா வச்சு செய்யறோம். உங்க சேனல் பேரு Jaffna Bala.
Jaffna Bala.
ஆஹா, பாலா பாலாண்டாலே டைரக்டர் பாலா எல்லாரும் வச்சு செய்வாரு, அதாவது வறுத்தெடுப்பாரு. அந்த மாதிரி நீங்க ஏதாவது பண்ணுவீங்களா?
நான் யூடியூப்ல வரேன்.
யூடியூப்பை வறுத்தெடுப்பார், வேற லெவல். இப்போ காலித் பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களா?
வந்துருக்கேன் முண்டாக்கி இல்லை, என்ன தான் வந்திருக்கு.
சாப்பிட போறீங்களா? இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க.
மத்தியானம் வந்திருக்கு, தான் வந்திருக்கு.
யாழ்ப்பாணத்துல நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க. நான் வந்து சாப்பிட்டுட்டு இர்ஃபான் அவருடைய ஒப்பீனியன் கேட்கணும் இல்லையோ, யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் ஒப்பீனியன் தான் கேட்க போறேன். எத்தனை மணி சொன்னாங்க உங்களுக்கு?
பதினோரு மணி.
பதினோரு மணி. எனக்கு பத்தரை சொன்னாங்க, வருது நித்தரை. ஆ சரி, ஓகே. நிறைய பேர் இங்கே பாருங்க, சுற்றி முற்றி பாருங்க, எக்கச்சக்கமான க்ரௌடு வந்திருக்கு. இது எதுக்காக வந்திருக்கு? ரெண்டே ரெண்டு ரீசன் தான். ஒன்று காலித் பிரியாணி, இர்ஃபான் அண்ணன் இர்ஃபானுக்காக தான் வந்திருக்காரு போல இருக்கு.
இர்ஃபான் அடுத்த இர்ஃபான்.